அல்லாவே யா ரே யா ரீம் நிகரற்ற அன்புடையோனே யலிக் சருவலோக மன்னவனே ய உதூஸ் மிக தூய்மையானவனே யலாம் சாந்தி அளிப்பவனே யோ உமின் அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே யா முஹைமின் பராமரித்து பாதுகாப்பவனே யா அசீஸ் அனைத்தையும் மிகைப்பவனே யா ஜப்பார் அடக்கியாளும் வல்லமையுடையவனே யா முத்தகபித் பெருமைக்குரியவனே யா ஹாலி சுருஷ்டிப்பவனே யா பாரி இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே யா உருவம் அமைப்பவனே மிக பிழை பொறுப்பவனே அடக்கி ஆழ்பவனே பெரும் கொடையாளனே யார் மிகவும் இரணமளிப்பவனே வெற்றி அளிப்பவனே யா அலீம் யாவும் அறிந்தவனே யா காபிப் அனைத்தையும் தன் வயப்படுத்தி கொள்பவனே ய பாசிப்பு கொடுப்பவனே யா ஹாஃப் யுவ் தாழ்துபவனே யா ராஃப் யால் உயர்துபவனே ய செய்பவனே யா முசில் ஷீர்குலைப்பவனே யாவற்றையும் கேட்பவனே யா யாவற்றையும் பார்ப்பவனே யா ஹகம் தீர்ப்பு செய்பவனே யா அதில் நீதமுடையவனே யா லபீஃப் உள்ளன்புடையவனே யா ஹபீர் அனைத்தையும் உணர்ந்தவனே யா ஹலீம் அமைதியானவனே யா அவீம் மகத்துவமுள்ளவனே யா ஹபூர் மிக்க மன்னிப்பவனே யா ஷகூர் நன்றி பாராட்டுபவனே யா அலிய் மிக்க உன்னதமானவனே யா கபீர் அனைத்திலும் பெரியவனே யா ஹபீவ் பேணி காப்பவனே யா முகீத் அன்னமளித்து காப்பவனே யா ஹசீப் கணக்கு கேட்பவனே யா ஜலீல் மாண்புமிக்கவனே யா கரீம் சங்கையானவனே யா ரகீப் கண்காணிப்பவனே முஜீப் முறையீட்டை ஏற்பவனே தாராள உடையவனே யா யூத் உள்ளன்பு மிக்கவனே யீத் கீர்த்தி உள்ளவனே தட்டி எழுப்புபவனே யா ஹக்கு உண்மையானவனே பொறுப்பேற்றுக் கொள்பவனே எவ்வித கஷ்டமும் காணாத கடும் சத்தனே யா வலியு பாதுகாவலனே யா ஹமீத் புகழப்பட்டவனே யா மொஹசி ஆழ்ந்த அறிவுடையவனே யா துவங்குவனே இறுதியில் யா முமீத் மரணிக்க செய்பவனே யா ஹையு என்றும் உயிரோடு உள்ளவனே யா என்றும் நிலைத்தவனே யா வாஜித் ஆற்றல் படைத்தவனே யா மாஜித் கீர்த்தி வாய்ந்தவனே யா வாஹித் தனித்தவனே யா அஹத் ஒருமைக்குரியவனே யா சமது தேவையற்றவனே யா காதிர் ஆற்றல் உள்ளவனே யா மு குத்ததிர் ஆற்றல் பறச் செய்பவனே யா மு கதிம் முற்படுத்துபவனே யா மு பிற்படுத்துபவனே யா அவ்வல் ஆரம்பமானவனே ஆரம்பவனே ஆஹிர் இறுதியானவனே யாவிர் வாலி அதிகார பொறுப்புள்ளவனே உயர் பதவி உள்ளவனே பர் நன்றி புரிபவனே தவ்வாப் மன்னிப்பை அதிகமாய் ஏற்பவனே யா அருட்கொடை அளிப்பவனே யா முன் தகிம் கண்டிப்பாக அரசாட்சிக்குரியவனே யாதல் ஜலாலிவல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே யா முயாயம் செய்பவனே சகலமும் பொதிந்தவனே யா யனி பரிபூரண செல்வந்தனே யா யாமனி செல்வந்தனாக ஆக்குபவனே யாமோ கொடுப்பவனே யா யாமியால் தடுப்பவனே யா யாம துன்பமடையச் செய்பவனே யா நற்பலன் அளிப்பவனே யா ஊர் பேரொளிமயமானவனே யா ஹாபி நேருவழி காட்டுபவனே யா பதியார் புதிதாய் உண்டாக்குபவனே யா பாஃபி நிலையாக இருப்பவனே யா வாரிஸ் உரிமையாய் யா ரஷீத் அதிகம் நேருவழி காட்டுபவனே யா சபூர் அதிக பொறுமையாளனே نسألك يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار العليم القابض البسط الحافظ الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الوفور الشكور العلي الكبير الحبيب المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد البعيد الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدي المعيد المحيي المميت الحي القيوم الماجد الماجد الواعيد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الله الباطن الوالي المتعال البر التواب المنعم المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام المقصيط الجامع الغني المغني المعطي المانع الله النافع النور الله البديع الباق الوالد الرشيد الصبور اللهم صل افضل صلاة على اسعد مخلوقاتك سيدنا محمد وعلى اله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك وذكره ذاكرون وغفل عن ذكرك وذكره الغافلون وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين